மதுரை அரசு மருத்துவமனைக்கு 5.5 கோடி, 11 மாவட்ட மக்கள் பயன். மதுரை மக்கள் கொண்டாடும் AR Mahalakshmi. தமிழக பாஜகவில் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன் போன்ற ஆகச்சிறந்த பெண் அரசியல் தலைவர்களின் வரிசையில் அடுத்து முக்கிய பெண் தலைவராகவும், குறிப்பாக தென் தமிழகத்தில் பாஜகவின் மிக முக்கிய பெண் தலைவராக இருந்து வரும் AR Mahalakshmi ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செய்ய வேண்டிய செயலை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மதுரை மக்களின் நலனுக்காக செய்த ஒரு செயல் மதுரை உட்பட அதை சுற்றியுள்ள 11 மாவட்ட ஏழை எளிய மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். கடந்த 2016 முதல் 2020 வரை பாஜக மாநில மகளிர் அணி தலைவியாக AR Mahalakshmi இருந்த அதே காலகட்டத்தில் 2018 முதல் 2021 வரை பவர் கிரிட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவின் தனி இயக்குநராக இருந்தார். அப்போது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மதுரை மக்கள் பலனடையும் விதத்தில் மதுரை மக்களுக்கு என்ன தேவை என்பதை மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்போது மதுரை அரசு மருத்துவமனை டீன் மதுரை அரசு மருத்துவமனைக்கு இருதய பரிசோதனை இயந்திரம் தேவைப்படுகிறது என தெரிவிக்க உடனே அதற்கான முயற்சியில் இறங்கி அப்போது பவர் கிரிட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவின் தனி இயக்குநராக இருந்த AR Mahalakshmi CSR நிதியில் இருந்து 5.5 கோடி ரூபாய் மதிப்பில் மதுரை தெற்கு தொகுதியில் அமைந்துள்ள மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு இருதய பரிசோதனை இயந்திரம் கொண்டு வந்துள்ளார். இதனால் மதுரை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் உள்ள சுமார் 11 மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் பயனடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இன்று மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக உள்ள திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபத்தூண் விவகாரம் விஸ்வரூபம் எடுப்பதற்கு முன்பு கடந்த காலங்களில் ஒவ்வொரு வருடம் கார்த்திகை தீப தினம் அன்று மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்ற இந்து அமைப்புகளுடன் இணைந்து முயன்று பல முறை AR Mahalakshmi கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பாஜக மாநில மகளிரணி தலைவராக இருந்தபோது தமிழகம் முழுவதும் பெண்களை திரட்டி டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக நடத்திய போராட்டம் தமிழகத்தை ஸ்தம்பிக்க வைத்தது. மேலும் கடந்த 2018ஆம் ஆண்டு மதுரை ஒத்தக்கடையில் சுமார் 30,000 பேர் கலந்து கொண்ட மகளிர் அணி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர் AR Mahalakshmi. இவர் மகளிர் அணி மாநில தலைவியாக இருந்த காலகட்டத்தில்தான் மிகப்பெரிய அளவில் பாஜகவில் மகளிர் இணைந்தார்கள். குறிப்பாக அரசியலில் மிரட்டல் உருட்டல் என்பது நிச்சயம் இருக்கும். அதே போன்று மிரட்டல் தென் தமிழகத்தின் பாஜகவின் முக்கிய அரசியல் பெண் தலைவராகவும் மதுரை பாஜகவின் முகமாகவும் இருந்து வரும் AR Mahalakshmi அரசியல் வாழ்க்கையிலும் அரங்கேறியது. கடந்த சில வருடத்திற்கு முன்பு அவருடைய வீட்டில் முன்பு அதிகாலை பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதில் அவருடைய கார் தீக்கிரையானது.
இருந்தும் அந்த மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சி முடங்கி விடாமல் தொடர்ந்து மதுரை அரசியலில் கோலோச்சி நின்று கொண்டிருக்கிறார் AR Mahalakshmi. Madurai தெற்கு தொகுதி மக்களிடம் மட்டுமின்றி கட்சி நிர்வாகி முதல் கட்சி தலைமை வரை நன்மதிப்பை பெற்றவராக இருந்து வரும் AR Mahalakshmi தொடர்ந்து மதுரை தெற்கு தொகுதியில் நலிவடைந்த மக்களுக்கு உதவி செய்வதை சேவையாக எந்த ஒரு விளம்பரமின்றி செய்து வரும் AR Mahalakshmi வரும் சட்டசபை தேர்தலில் மதுரை தெற்கு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்பது அந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.